வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம தமிழ் எழுத்துக்களில் உள்ள ச வரிசை பற்றி பார்க்க போறோம். BUBBLE BABY TAMIL சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ச, இது ச, சக்கரம். சா, இது சா, சாயப்பட்டறை. சி, இது சி, சிங்கம். சி, இது சி, சீருடை. சு, இது சு, சுண்டைக்காய். சு, இது சு, சூரியகாந்தி பூ. செ, இது செ, செம்பருத்தி பூ. சே, இது சே, சேவல். சை, இது சை, இசைக்கருவிகள். சோ, இது சோ, சொத்து. எதெல்லாம் சொத்து? நம்ம கிட்ட இருக்கிற வீடு, நிலம், இது எல்லாமே சொத்துக்கள் தான். ஆனா உண்மையான சொத்து எது தெரியுமா நண்பர்களே? கல்விதான். சோ, இது சோ, சோளம். சோளம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
ஷவ், இது ஷவ், சௌகரியம். என்ன நண்பர்களே, இன்றைக்கு தமிழ் எழுத்துக்களில் உள்ள ச வரிசை பற்றி பார்த்தோம். மேலும் பல வீடியோக்களுக்கு BUBBLE BABY TAMIL சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.